நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார். தமிழகத்துல வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய அந்த நடிகையின் வழக்கு தற்போது பேசும் பொருளாக மாறி இருக்கு. இந்த ஒரு வழக்கு வந்து திமுக அரசு வந்து அழுத்தம் கொடுத்து சீமான் அவர்களுக்கு அவப்பெயர் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே பண்ணக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் பல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
சீமான் அவர்கள் வந்து ஒரு திரைப்பட இயக்குநராக தன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்வி அடைந்ததற்கு பின்பு, திருமண வயதை அவர் கடந்ததற்கு பின்பு, ஒரு 40 வயது கடந்ததற்கு பின்பு வரைக்குமே அவரால் வெற்றி பெற முடியவில்லை. எனவே அவர் என்ன செய்தார்? வாழ்த்துக்கள் என்று சொல்லக்கூடிய திரைப்படத்திலே ஒரு நடிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய விஜயலட்சுமி அவர்களுக்கு அவருடைய தங்கை ஒரு பிரச்சனைக்காக வேண்டி ஒரு உதவி வேண்டும் என்று கேட்டதற்கு அவருடைய அந்த உதவி செய்கிற முகமாக அவரை பயன்படுத்தி கொண்டு காதலிப்பதாக சொல்லி ஏறத்தாழ 2006 தொடங்கி 2011 வரைக்கும் ஒரு 5 ஆண்டு காலம் வந்து ஒரு குடும்பமாக இருவரும் வாழ்ந்திருக்கிறார்கள். தன்னை வந்து திருமணம் செய்து கொள்வதாக சொல்லிதான் அவர் வந்து தன்னோடு வாழ்ந்தார் என்று அவர் வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு உள்ளாகி அவருக்கு பின்பு அவர் அரசியலிலே ஒரு அசுர வளர்ச்சி அடைகிறார். 2010 கட்சி தொடங்கப்பட்ட நாளிலே இருந்து அவருக்கு வந்து ஈழத்தமிழர்களினுடைய ஒரு பெரிய ஆதரவு அவருக்கு கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த ஈழத்திலே நடைபெற்ற அந்த இறுதி யுத்தத்திலே தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட போது அந்த கோபம் எல்லாம் காங்கிரஸ் மீது இருந்தது. காங்கிரசினுடைய கூட்டணியிலே திமுக இருந்த காரணத்தினால திமுகவின் மீது அந்த பழி சுமத்தப்பட்டது. அதை மிகவும் லாவகமாக ஜெயலலிதா அவர்கள் பயன்படுத்தி கொண்டு திமுகவை ஒழித்து கட்டுகிற வேலையை வந்து ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் செய்ததே வந்து அது ஒரு சர்வதேச போர். அது பல நாடுகள் பங்கேற்றியது, அது பல நாடுகள் அதிலே பங்கேற்றது. அதற்கு ஒரு மாநில அரசு வந்து ஒரு இராணுவத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. அதையெல்லாம் தாண்டி இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த பணியையும் திமுகவின் மீதும் தலைவர் திமுகவினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மீதும் அந்த பணியை வந்து ஒரு முழுமையாக போட்டு ஒரு தெரு தெருவாக பிரச்சாரம் செய்கிறார். அந்த காலகட்டத்திலே திமுகவினுடைய ஆட்சி வீழ்த்தப்படுகிறது. அதற்கு பிரதி உபகாரமாக அவருக்கு நிறைய வந்து பல அதிமுக சார்பாக அவருக்கு மேடை போட்டு தந்ததிலிருந்து பணம் கொடுத்ததிலிருந்து இவரை ஒரு அரசியல் கட்சியாக உருவாக்கியதே அதிமுகவுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. குறிப்பாக ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ஓபிஎஸ் மூலமாக, சசிகலா மூலமாக இவருக்கு நிறைய பரிவர்த்தனைகள் நடந்தது. அது வந்து அந்த காலகட்டத்திலே அவரோடு பயணித்தவர்கள் இன்றைக்கு அந்த கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி அது. அதற்கு சாட்சியாக பல பேர் இன்றுமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவருக்கு ஒரு புகழின் உச்சியில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிற போது, வசதி வாய்ப்பு வருகிற போது முன்னாள் அமைச்சராக இருந்த மறைந்த கா காளிமுத்து அவர்கள், சபாநாயகராக இருந்த கா காளிமுத்து அவர்களுடைய மகள் சட்டக்கல்லூரி மாணவியாக மதுரையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து பல பேர் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க, பல பேர் வருவது போல இவங்க நம்ம பார்க்க வர்றாங்க. அதை பயன்படுத்தி கொண்டு பழக ஆரம்பித்து அதை ஒரு காதலாக மாற்றி அவர் திருமணம் செய்து கொள்கிறார். ஒரு பெரிய இடத்திலே வந்து வசதியான சம்பந்தம் வருகிறது, வசதியான வாய்ப்பு வருகிறது என்கிற போது அவர் நிறமாறி விட்டார். தன்னை ஏமாற்றி விட்டதாக அவர் 2011 காலகட்டங்களிலேயே வந்து அவர் புகார் அளிக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவர் புகார் அளிக்கிறார். அந்த புகாரை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் காரணம் என்னவென்றால் அதிமுகவினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காரணத்தினால அந்த புகார் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தன் மீது அந்த பாலியல் புகார் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஜெயலலிதாவை வந்து அவர் ஒரு முறை சந்தித்து பேரறிவாளன் விடுதலைக்காக சந்திப்பதாக சொல்லிவிட்டு தன்னை பாலியல் வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார். இதுதான் உண்மை. கடந்த 10 ஆண்டு காலமாகவே அதிமுக ஆட்சியில வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அது தொடர்ந்து அந்த வழக்கு எப்படி வந்து செந்தில் பாலாஜி வழக்கில் எப்படி வந்து டிரைவர் கண்டக்டர்களுக்கான அந்த பணத்தை அவர் திருப்பி கொடுத்தாலும் கூட, வழக்கு வாபஸ் பெற்றாலும் கூட அதை அப்படி விடுவிக்க முடியாது என்று சூமோட்டோ வழக்காக அதை எடுத்து அவர்கள் எப்படி நீதிபதி தானாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்தார்களோ அதே போல அமலாக்கத்துறை விசாரணை கொண்டு போனதோ அது மாதிரி தான் இந்த விஷயத்திலே நீதி அரசனாக இருக்கக்கூடிய இளந்திரையன் என்பவர் ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு, யூசந்துரவாக பயன்படுத்தி கொண்டு பாலியல் சுரண்டல் செய்துவிட்டு ஒரு பெண்ணை ஏமாற்றி நம்பிக்கை துரோகம் செய்த ஒருவருக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக திகழ்கிறார். இவரை போன்றவர்கள் எல்லாம் பொது வாழ்க்கையில் வேறு இருக்கிறார்கள், தனிமனித ஒழுக்கம் இல்லாதவர்கள், பொது வாழ்க்கையில் அறமற்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே இவர்கள் மீது அந்த வழக்கு விசாரணையை வந்து துரிதப்படுத்த வேண்டும் என்று அவர் உத்தரவு போட்டதற்கு பின்பு வளசரவாக்கம் காவல் நிலையத்திலே மீண்டும் அந்த வழக்கு உயிர் பெறுகிறது. ஆனா சீமான் தந்திரமாக என்ன செய்தார்னா, இந்த வழக்கு தன்னை நோக்கி திரும்புகிறது என்பதை தெரிந்து கொண்டு பிஜேபியிடம் போய் வந்து அவர் ஆதரவு கேட்கிறார். எப்படி சொல்றாருன்னா, நான் வந்து என்னை மாநில அரசு வந்து என்னை வந்து காவல்துறையின் வழியாக என்னை பிடித்து கைது செய்து விடுவார்கள், நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற போது அவர்கள் வைத்த கோரிக்கை தான் இந்த பெரியார் என்கிற கருத்தியலை நீங்கள் உடைத்து பேச வேண்டும் என்று சொன்ன போதுதான் பெரியார் வந்து தினசரி வம்புழுத்து பேசினார். அதன் மூலமாக பெரியாரை சிதைப்பதன் மூலமாக, பெரியார் பற்றி அவதூறு பேசுவதன் மூலமாக, பெரியார் என்கிற கருத்தியலுக்கு எதிராக பேசுவதற்காக திமுக அரசு கைது செய்யும் என்று சீமான் எதிர்பார்த்தார். அப்படி கைது செய்தால் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் விஜயலட்சுமி வழக்கு வந்தது. அப்ப அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கை என்று சொல்லிவிடலாம் என்று சாமர்த்தியமாக அவர் நினைத்தார். ஆனால் Tamilnadu அரசு அவரை கைது செய்தது.
சார், ஆனா இப்போ பெரியார் அவர்களை பற்றி அவர் அவதூறாக பேசினாரு அப்படின்ற காரணத்துக்காக அந்த வழக்குக்கு அவரை கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ இந்த விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கை வைத்து மறைமுகமாக அதுக்காக திமுக அரசு பழி வாங்குது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக அரசா வந்து விஜயலட்சுமியோட அவரை காதல் கூட செய்தது, திமுக அரசா வந்து விஜயலட்சுமியோடு சேர்ந்து வாழுங்கள் என்று சொன்னது.
ஆனா 2011 போட்ட கேஸ் இப்போ அழுத்தம் கொடுக்கறதுக்கு காரணம் திமுக தான் மறைமுகமாக இருக்கிறாங்க.
அப்படி ஏதாவது நீங்கள் வந்து யார் மீதாவது குற்றம் சாட்டணும்னா அந்த நீதியரசர் மீது தான் குற்றம் சாட்டணும். அவர் தான் வந்து இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறார். நீங்கள் நீதிபதி மீது நீங்கள் குற்றம் சாட்ட சொல்கிறீர்களா? இதற்கும் Tamilnadu அரசுக்கு எந்த சம்பந்தம் இல்லை.
இல்ல சார், தமிழக அரசு தரப்புல இருக்கக்கூடிய வக்கீல் அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு எதிராக வந்து அந்த இடத்துல நிறைய சில விஷயங்களை வந்து சொல்றாரு.
பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களை வந்து அரசு பாதுகாக்க வேண்டுமா? அப்படி பார்த்தா அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஞானசேகரன் ஒருத்தர் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு பாலியல் அத்துமீறல் செய்தார் அப்படின்னு ஒரு வழக்கு இருக்கிறது. அவர் நாளை கேட்கிறாரு, சீமானை மட்டும் நீங்க விடுவிச்சிட்டீங்களே கைது செய்யாம, என்னைய மட்டும் எதுக்கு கைது செய்வீங்க? நான் செஞ்ச தப்பத்தானே அவரும் செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? பாலியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டு வந்தால் அதை விசாரிப்பதுன்னு முறையானது. அரசாங்கம் விசாரிக்க கூடாது எப்படி நம்ம சொல்ல முடியும்? யார் குற்றம் செய்தாலும் அவர்கள் எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருந்தாலும் சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமந்தானே. அந்த அடிப்படையில வந்து அவங்க விசாரிக்கிறதுக்கு உத்தரவு போடுறாங்க. அது நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை.
இப்போ சம்மன் வந்து காவலர்கள் வந்து சீமான் அவர்களுடைய வீட்டுக்கே போய் வந்து ஒட்டி இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது கயல்விழி அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திச்சு சொல்லும் பொழுது அவங்க என்கிட்ட அப்ரோச் பண்ணி என்கிட்ட அந்த சம்மனை கொடுக்க முன் வரவே இல்லை, நேரடியாக வீட்டினுடைய கேட்ல வந்து ஒட்டினாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவலர்கள் ஏன் அவங்க கிட்ட அணுகல அப்படின்ற ஒரு கேள்வி. அதே மாதிரி சம்மனை ஒட்டி விட்டு அதுக்கப்புறமா அதுலயே அவங்களுடைய பணி நிறைவடைஞ்சிருது. ஆனா காவலர்கள் வந்து அதுக்கப்புறமும் கிழிச்சாங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் வந்து அத்துமீறினாங்க. இதுவுமே வந்து தமிழக அரசினுடைய கட்டுப்பாடின் கீழ தான் காவலர்கள் இந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றாங்க.
சம்மன் என்பது வந்து சினிமா போஸ்டர்ல எங்கேயாவது ஒட்டி வச்சுட்டு போயிட மாட்டாங்க. சம்பந்தப்பட்ட ஆளை வந்து நீங்க விசாரணைக்கு வரவழைப்பதற்கு, சம்பந்தப்பட்ட ஆளை சந்திப்பதற்கு தான் வந்து அந்த சம்மன் அனுப்பப்படுகிறது. அதுல சினிமா போஸ்டா எங்கேயாவது ஒட்டி விட்டுட்டு நீங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஏதாவது போஸ்ட் ஒட்டிருப்பாங்க, அது மாதிரி ஒட்டி விட்டு போக முடியுமா? அப்படி பண்ண முடியாது. காவல்துறை விசாரணைக்கு அழைக்கிறா சம்பந்தப்பட்ட ஆளை யார் விசாரணை கைதி அவரை போய் இதை கூப்பிடுவாங்க.
சார் சம்பந்தம்
சம்மனுடைய முறையா அதுதான். கயல்விழி என்ன தப்பு பண்ணாங்க? சீமான கல்யாணம் பண்ண தவிர வேற எந்த தப்புமே பண்ணல. அவங்களுக்கு போய் எதுக்கு சம்மன் கொடுக்கணும்? அது அவங்க போனாங்க, கதவு பூட்டி கிடக்கிறது, காவலாளி வந்து அதை கிழிக்கிறாரு, அவரை வந்து அத்துமீறி ஒரு துப்பாக்கியை காட்டி மிரட்டினாரு. போலீஸுக்கு வந்து கோபம் வந்துருச்சு, எங்களை வந்து நீங்க மிரட்டுவீங்களா
சார் இப்ப கயல்விழி அவர்களே சொல்றாங்க அந்த இதை நான் தான் கிழிக்க சொன்னேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்காக தான் கிழிச்சேன்னு சொல்றாங்க. படிக்கிறதுக்காக கிழிக்கல, அந்த வீடியோல பார்த்தா அப்படி தெரியுது அப்படின்ற ஒரு விஷயம் முன்வைக்கிறாங்க. அப்படி பார்த்தா அந்த சம்மன் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து படிச்சா அடுத்தது என்ன வேணாலும் அவங்க செய்யலாம் அப்படின்றதுல இருக்கு. அந்த சம்மன் அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? காவலர்களுடைய பணி அந்த இடத்துல ஒட்டிட்டு போனதுக்கு அப்புறமே நிறைவடைஞ்சிருதுன்னு தானே சொல்றாங்க.
அப்படி சொல்வது தவறான முன்னுதாரணம்.
ம்
இது வந்து படித்தவர்கள் யாருமே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனவங்க, வழக்கு விசாரணைக்கு போனவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ம்
சம்மன் என்பது நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களை கொண்டு போய் கொடுப்பது சம்மன், ஒட்டுவதெல்லாம் கிடையாது.
ம் ம்
ஏன் ஒட்டுனாங்கன்னா சம்பந்தப்பட்டவரை சந்திக்க முடியல, அவர் வெளியூர் போயிட்டாரு, செக்யூரிட்டி உள்ள அனுமதிக்க மறுத்துட்டாங்க.
ம்.
அதனால வந்து அந்த அந்த காவல்துறையினுடைய சம்மனை வந்து கிழித்து போடுவது அப்படிங்கிறது வந்து அலுவலர்களுடைய பணியை வந்து தடுப்பது போன்றதுதான். இதெல்லாம் வந்து முதல் நாள் போய் வந்து போலீஸ்காரர்கள்ட்ட கெஞ்சினாங்க கயல்விழிங்கிறவங்க, மறுநாள் வந்து நான் மனித உரிமை மீறல்ங்கிறாங்க. அப்ப எதுல எது உண்மையானது? சீமான் தான் டபுள் கேம் ஆடுவாருன்னு நமக்கு தெரியும். கயல்விழி அதே மாதிரி அவருடைய துணைவியார் வந்து அதே மாதிரி வந்து டபுள் கேம் ஆடுறாங்க. முதல் நாள் எதுக்காக கெஞ்சினீங்க? நீங்க வந்து போலீஸ்காரர்கள் செய்தது தவறுனா முதல் நாள் எதுக்காக நீங்க கெஞ்சினீங்க? நீ அவங்களே வழக்கறிஞருக்கு படிச்சிருக்காங்க.
இப்போ சம்மன் வந்து வாங்கிட்டதுக்கு அப்புறமா அதை வந்து எதுவுமே கிழிக்க கூடாது அப்படின்ற மாதிரியான விதிமுறைகள் இருக்கா அப்படின்றது.
இப்ப பிரச்சனை அது கிடையாதுங்க. ஒருத்தன் வந்து பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்கான், குற்றச்சாட்டு செஞ்சிருக்காங்கிறது தான் நமக்கு கேள்வியை தவிர சம்மனை கிழிக்கிறதா ஒட்டுறதாங்கிறது அல்ல பிரச்சனை
சார் இப்ப இல்ல சார், கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லி தானே காவலர்கள் வீட்டுக்குள்ள போய் அவருடைய காவலாளியை வந்து கைது செஞ்சுட்டு போனாங்கன்றாங்க.
அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்படி இல்லை, சம்பந்தப்பட்டவரை போய் அழைப்பது, அவருக்கு சம்மன் கொடுப்பதுதான் முறையானது. அது வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறார். அந்த காவல்துறையினுடைய, அதாவது அந்த அந்த முன்னாள் ராணுவத்தினராக இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி காவல் போலீஸ்காரர்களை மிரட்டி இருக்கிறார், துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இதுக்கு அடிப்படையை தவிர ஒட்டாங்களா ஒட்டலையா, கொடுத்தாங்களா கொடுக்கலையாங்கிறது அல்ல. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெரிய யோக்கிய மண்டி விடாத மானம் விழுந்து விடாத வீரம் சொல்லக்கூடிய யோக்கியம் எதுக்கு நீ ஊர் ஊரா ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த? இந்த சம்மனை வாங்க வேண்டியது நான் முதல் நாள் போய் கிருஷ்ணகிரியில போய் ஒளிஞ்சுக்கிட்டு நான் நாளைக்கு விசாரணைக்கு வர மாட்டேன், என்ன செய்வ பார்ப்போம் அப்படின்னு பேசுறது. மறுநாள் வெக்கமே இல்லாம எதுக்கு விசாரணைக்கு வர? நீ பெரிய வீரன் தானே, நீ நான் வந்து முடிஞ்சா நீ புடிச்சு பாருன்னு சொல்ல வேண்டியதுதானே. மறுநாள் எதுக்காக வந்து விசாரணைக்கு வரணும்? அது விசாரணைக்கு வரும்போது தனியா வர வேண்டியதுதானே. நீ பெரிய வீரன் ஆச்சு, தனியா வர வேண்டியதுதானே. எல்லா கட்சிக்காரனுக்கும் போன் போட்டு கும்பலை உருவாக்கி அந்த இடத்துல கடையெல்லாம் அடைச்சு வளசரவாக்கம் காவல் நிலையத்தை சுத்தி ஒரு பதட்டத்தை உருவாக்கி இது ஒரு கலவரம் நடக்க போகுது என்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை செயற்கையாக உருவாக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மாத்திரணும், எப்படியாவது கலவரமா மாத்திரணும். ஏன்னா பாலியல் குற்றச்சாட்டு என்கிற ஒரு வார்த்தை வெளியில வரக்கூடாது, செய்தி நிறுவனங்களை வரக்கூடாது. அதுக்கு பதிலாக சீமானை வந்து விசாரிக்க போன இடத்துல கலவரம் வெடித்தது
வளசரவாக்கம் காவல் நிலையத்தில இருந்து தான் வந்து அவருக்கு சம்மன் அளிக்கப்பட்டு அவரை விசாரணைக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா நீலாங்கரை காவல்துறையினர் எதற்காக அவருடைய வீட்டுக்கு போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ அந்த இடத்துல காவலர்கள் வந்து சீமான் அவர்களை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி நடந்துகிட்டாங்கன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது. போலீஸ் துறையில வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஸ்டேஷன்ல இருந்து ஒரு இது கொடுக்குறாங்க அப்படின்னா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவர் எப்போ வர்றாரு, எப்போ வர்றாரு கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கிறது. அவங்களுடைய உதவியை அவங்க நாடலாம், காவல்துறை உதவியை அவங்க வந்து நாடலாம். இது ஒரு புதிய ஒரு அணுகுமுறையெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இவங்க செயற்கை. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சுருக்கமா என்னை விசாரிக்காதன்னு சொல்றதுக்கு பதிலா ஏன் நோட்டீஸை ஒட்டுறாங்க, ஏன் கிழிக்கிறாங்க, ஏன் இந்த ஆபீசர் வர்றாரு, இதெல்லாம் குற்றவாளி சொல்லலாமா? நான் கேட்கிறேன், குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் சொல்றதா அது? ஒரு நாளைக்கு இதே மாதிரி வந்து ஒரு திருடை வந்து என்னை சந்தேகத்தின் பேரில் எப்படி நீங்க கைது செய்யலாம், எப்படி நீங்க கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகலாம், இது மனித உரிமை மீறல் நாளைக்கு சொல்லலாம்ல. எந்த குற்றச்சாட்டு சொன்னவனே இது சொல்லலாம்ல நாளைக்கு.
இல்ல சார், சம்மன் அப்ப என்ன கிளிக்காம ஃப்ரேம் போட்டு ஒட்ட முடியுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்புறாங்க இல்லையா?
அதாவது குற்றவாளியை எப்படி நடத்த வேண்டுமோ போலீஸ் அப்படி நடத்தல. சம்மனை கிழிப்பதல்ல, மூஞ்சியை கிழிக்கணும். பாலியல் குற்றம் செய்தவர்களுடைய முகத்துல நான் என்ன சோழக்காட்டுல தூக்கிட்டு போய் ரேப்பா பண்ணேன்னு கேட்கக்கூடிய ஒரு பொறுக்கிக்கு இதை விட மரியாதையா போலீஸ் எப்படி நடக்க முடியும்? நீ வந்து கட்சி தலைவர் மாதிரியா நடந்துக்கிற, கருங்காலி பைய மாதிரி பேசுறிய. நீ கட்சி தலைவர் மாதிரியா நீ பேசுற? நீ ஒரு கருங்காலி பைய மாதிரி பேசுற. அப்ப அந்த மாதிரி பெண்கள்கிட்ட இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குங்கிறத அதுக்கு அர்த்தம். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்ன பள்ளிக்கூடத்துக்கு போற பொண்ணையவ நான் தூக்கிட்டு போனேன் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சினிமா நடிகையாக இருந்தா பாலியல் ரீதியாக அவர்களை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற ஆணாதிக்க புத்தி தான் அது காரணம். இப்படி பேசுவது மூலம் முறையானதா முதல்ல?
அதுதான் சார்,
அதாவது தன்னை சுற்றி பெண்களை வைத்துக் கொண்டு இப்படி பேசுவதன் மூலமாக ஒரு கட்சி தலைவனா இருக்கிறதுக்கான எந்த கண்ணியமாவது எந்த தகுதியாவது சீமானுக்கு இருக்கிறதா என்று கேட்டா சீமான் முகத்திலே பெண்கள் காரி மூடணும்.
பத்திரிகையாளர்கள் சீமான் அவர்களை வந்து அரசியல் ரீதியாக அவரை வந்து எதிர்க்கணும் அப்படின்ற காரணத்தினால அவருடைய பர்சனல் மேட்டரை வந்து அரசியலாக மாற்றுகிறார்கள் திமுக அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே.
உண்மையிலேயே தன்னுடைய பர்சனல் பிரச்சனையை அரசியலை மாத்தது சீமான் தானே தவிர மாநில அரசு கிடையாது, காவல்துறை கிடையாது, நீதி அரசு கிடையாது, திமுக மாநில அரசே கிடையாது. அவருடைய நோக்கம் என்ன? தன்னை ஒரு பாலியல் குற்றவாளியாக சிறையில் அடைத்து விட்டால் ஏற்கனவே அவருக்கு வெக்கமானம் கிடையாது. ஏன்னா நான் சிரிக்கிறார் அவர் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு குற்ற மனநிலையில் இருக்கக்கூடிய இடத்திலே அவர் இல்லை. அதனால தன்னை பாதுகாப்பதற்கு ஏதோ மும்மொழி பிரச்சனைக்கு எதிராக போராட்டம் நடப்பது போல, நீட் பிரச்சனைக்கு எதிராக போராட்டம் நடப்பது போல, டங்ஸ்டனுக்கு எதிராக போராட்டம் நடப்பதை போல ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் தனியா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல விளக்கம் சொல்லிட்டு கோர்ட்ல போய் தன்னை குற்றமற்றவர் நிரூபிக்க வேண்டியதுதானே? எதுக்கு அடியாட்களை திரட்டுற? ஏற்கனவே வந்து பெரியார் குறித்து அவதூறு பேசின அன்னைக்கு உருட்டுக்கட்டையோட ரவுடிகளை வந்து தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் குண்டர்களாக மாற்றி வீட்டு நிறைக்க ரவுடிகளை நினைச்சு வச்சிருந்தீங்கல்ல? அப்ப உங்களுக்கு வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம்.
சார், இப்போ அந்த விசாரணைக்கு போகும் பொழுதே வந்து அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே அந்த இடத்துல கூடியிருந்தாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அதற்கு பிறகு வந்து அவர் பத்திரிகையாளர்களை சந்திச்சு மீண்டும் சில விஷயங்களை வந்து பகிர்ந்துகிட்டாரு. சீமான் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு திருமணமாகி 16 வயது ஆகிட்டு 16 வருடங்கள் கழித்த பிறகு இப்போ இதை வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா இதை எப்படி நீங்க பாலியல் ரீதியான கேஸ்ன்னு சொல்வீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் எழுப்புறாரு.
அப்ப ஒரு
விருப்பப்பட்டுதானே அவங்க வந்து என் கூட பழகுனாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு.
பத்தாண்டு காலம் அதிமுக அரசு நடவடிக்கை எடுக்காததுனாலதான் அவர் இவ்வளவு திமிரா பேசுறாரு. அன்றைக்கே ஜெயலலிதா உரிய நடவடிக்கை எடுத்திருந்து இவர் ஜெயிலுக்கு போயிருந்தாருன்னா Tamilnadu டில் நாம் தமிழர் கட்சியில பல பேர் பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். இந்த கட்சியில பல தம்பிகள் ஏமாற்றப்படாமல் பாதுகாத்திருப்பாங்க. தகுதியே இல்லாத தற்குறிகளை, தகுதியே இல்லாத தற்குறி பயிலே தலைவன் என்று கருதியதனுடைய விளைவுதான் இவ்வளவு சீரழிவு வேணும். தன்னுடைய தன் மீது இருக்கக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஊர்ல இருக்கிறவனை பூரா கூட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவ்வளவு பெரிய கும்பலை வந்து திரட்டியது இதுக்கு முன்னால் எங்கேயாவது பார்த்துருக்குமா? விசாரணைக்கு அழைத்து சென்றா ஒரு வழக்கறிஞர் கூட போவாரு பாதுகாப்புக்கு, ஒரு சட்ட ரீதியான வழக்கங்கள் கேட்பதற்கு ஒரு கூட போவாரு, அல்லது அவருக்கு துணைக்கு ஒரு ஆள் வருவாங்க. இதுதான் வழக்கமான நடவடிக்கை.
என்னுடைய மகன் எல்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு விவரம் எல்லாம் தெரியும், என்னுடைய குடும்பத்தை வந்து ஒடுக்குறீங்க, என்னுடைய குடும்பத்தை வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாரு.
அதுக்கு ஒழுக்கமா இருந்திருக்கணும். நீ வந்து உன்னுடைய மகன் முன்னாடி விழிக்க முடியாத அளவுக்கு நீ குற்றவாளியா இருக்கிறேன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஞானசேகரன் கூட தான் குடும்பம் இருக்கு, அவங்க குடும்பம்லாம் சங்கடப்படாதா? பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான எல்லாருக்குமே குடும்பம் இருக்குல்ல. எத்தனையோ பேர் குழந்தைகள் மீது பாலியல் வன்முறை செஞ்சு ஜெயிலுக்கு போறவனுக்கெல்லாம் பேரன் பேத்தி இருக்கு, மகன் இருக்கு. அப்ப அவனுக்கெல்லாம் மன சங்கடம் இருக்காதா? அப்ப குற்றவாளிகள் மன சங்கடப்படுகிறார் என்பதற்காக குற்றத்தை விசாரிக்க கூடாதா?
இது என்ன வகையான நியாயம்? அதாவது விஜயலட்சுமியினுடைய தரப்பு ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணு, அவங்களுக்கு உரிய நீதி கிடைக்கல, தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி தன்னுடைய வாழ்நாளை வந்து வீணடித்து விட்டார், தன்னுடைய இளமையை வீணடித்திருக்கிறார், ஒருத்தர் மோசடி செய்திருக்கிறார், நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார். அதுக்கு வந்து நீதி வழங்குவதற்கான விசாரணையில என்னவோ ஒரு பெரிய ஒரு தமிழ் தேசிய புரட்சி நடந்தது மாதிரியா அதுல வந்து இதுவரை தடுத்தது மாதிரியுமே அவர் பேசிட்டே இருக்கிறார்.
சார், நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி, ஆனா கட்சியினுடைய தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக வீரப்பன் அவர்களுடைய மகள் வந்து அந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு இருந்தாங்க. அதாவது என்னை மட்டும் ஏன் ஒடுக்குறீங்க, இந்த கட்சியை வந்து திமுக அரசு ஒடுக்க பாக்குது, பல பேருடைய கண்ணீர் இந்த கட்சி அப்படின்ற மாதிரி எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. எதற்காக இந்த அளவுக்கு ஒடுக்குமுறை செய்றீங்க, சீமான் அவர்கள் மீது எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு?
7-8 முறை கருக்கலைப்பு செஞ்சா நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்லக்கூடிய ஒருவனை இன்னும் வெளியில் விட்டு வைத்திருக்கிறார்களே என்றுதான் பொதுமக்கள் கோவப்படுகிறார்களே தவிர வீரப்பன் மகள் கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, குற்றம் குற்றம், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன இந்த நிலத்திலே இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பொய்யர்கள் பொறுக்கிகள் எல்லாம் இன்னும் சுதந்திரமாக உலா வருகிறார்கள். நேற்று இரவு ஏன் அவரை காவல்துறை கைது செய்யவில்லை என்றால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடும் என்பதற்காக காவல்துறை கைது செய்யவில்லை. ஆனால் நிச்சயமாக நீதிமன்றம் இவரை விடாது, ஒரு சிறைக்கு போவது உறுதி. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து சீமான் விரைவில் அகற்றப்படும்.
நாம் தமிழர் கட்சியில வந்து நீண்ட நாட்களாக பயணித்து வந்த காளியம்மாள் அவர்கள் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. சோ அந்த நிலையில இப்போ வீரப்பன் அவர்களுடைய மகள் வந்து இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா காளியம்மாள் அவர்களுடைய அந்த ஒரு பதவிக்கு அந்த ஒரு பொறுப்புக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் சில விமர்சனங்கள்.
வீரப்பன் ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு பெரிய தியாகங்களை எல்லாம் அவர் செய்திருக்கிறாரு. அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அதனால அவர் மகளுக்காக வந்து எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்க. அதனால இதெல்லாம் ஒரு அர்த்தமற்ற ஒரு பேச்சு. வீரப்பனை வந்து ஜெயலலிதா வந்து என்கவுண்டர் செய்து அதை சுட்டு பிடித்தார்கள். அதனால அவங்க மகளுக்கெல்லாம் வந்து எந்த விதமான மரியாதையும் சமூகத்துல கிடையாது. சீமானுடைய கட்சி என்பது ஒரு குற்றவாளிகளின் கூடாரமாக மாறிக்கொண்டிருப்பதனுடைய ஒரு அடையாளம் தான்.
ஓகே சார், இப்போ சீமான் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவாரா, அவர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, இந்த மாதிரியான பல கேள்விகள் பல பதில்கள் வந்துகிட்டு இருக்கு. நீங்க இந்த ஒரு வழக்கினுடைய பத்தி உங்களுடைய கருத்து?
சீமானுக்கு 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 7 முறை கருக்கலைப்பு செய்தேன் என்று சொன்ன விஜயலட்சுமியுடைய வழக்குக்கு நான் அப்படிப்பட்ட ஆள்னா எவ்வளவு பெரிய ஆள் என்று சொல்லக்கூடிய ஒருவரை நிச்சயமாக குற்றச்சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். இது போன்ற ரேபிஸ்டுகளை தலைவர்களாக கருதி கொள்வது தமிழ் சமூகத்தினுடைய அவமானம், அயோக்கியத்தனத்தினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய சீமான் விரைவில் சிறை தண்டனை அனுபவிக்கப்பட வேண்டும். அந்த கட்சி நேர்மையாளர்களிடம் ஒப்படைக்கப்படும்.
ஓகே சார், சீமான் அவர்களுடைய இந்த ஒரு பிரச்சனை குறித்து உங்களுடைய பார்வைகளை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.